மலேசியாவுடனான நட்புறவையும் இருவழி உறவையும் மேம்படுத்துவதற்கு சீனா தொடர்ந்து ஒத்துழைக்கும் என அந்நாட்டின் பிரதமர் லீ கியாங் தெரிவித்திருக்கிறார். இரு நாடுகளின் எதிர்காலம் மேலும் சிறப்பாக இருப்பதற்கும் இருவழி தொடர்புகள் நன்மையை கொண்டு வருவதற்கும் மலேசிய சீன நட்புறவு மிக முக்கியம் என அவர் சுட்டிக்காட்டியதோடு இவ்வட்டாரத்திற்கு மலேசிய சீன நட்புறவு சிறந்த முன்னுதாரணம் என்றும் வர்ணித்தார். மலேசியா மற்றும் சீனாவுக்கும் இடையிலான அரசு தந்திர உறவு தொடங்கப்பட்டு ஐம்பதாம் ஆண்டு நிறைவு அடைந்ததை குறிக்கும் வகையில் கோலாலம்பூரில் நடைபெற்ற இரவு விருந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது சீன பிரதமர் லீ கியாங் இதனை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமும் கலந்து கொண்டார். எதிர்காலத்தில் இரு நாடுகளின் நட்புறவு மேலும் வலுவடைந்து சுபிட்சம் அடைவதற்கு நல்லதொரு தொடக்க புள்ளியாக இந்த நட்புறவு இருப்பதாக லீ கியாங் தெரிவித்தார். கடந்த காலம், தற்போது மற்றும் எதிர்காலத்திலும் மலேசிய சீன நட்புறவு இரு நாடுகளுக்கிடையே தொடர்பில் முக்கிய அம்சமாக விளங்கும் என்பதோடு அடுத்த தலைமுறையும் இந்த நட்புறவை தொடர்வார்கள் என அவர் கூறினார். நாற்பதாயிரம் ரிங்கிட் மதிப்புள்ள இரண்டு சேவை ஒப்பந்தங்களை பெறுவதற்காக அதிகாரத்தை தவறாக பயன்படுத்திய சந்தேகத்தின் பேரில் அரசு ஊழியர் ஒருவரை எம்ஏசிசி எனப்படும் மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையம் கைது செய்துள்ளது. சபா மாநிலத்திலுள்ள அரசாங்க பள்ளியில் நிர்வாக உதவியாளராக பணிபுரியும் ஐம்பது வயது பெண் தாவாவிலுள்ள எம்ஏசிசி அலுவலகத்திற்கு வாக்குமூலம் அளிக்க வந்தபோது கைது செய்யப்பட்டார். அவருக்கு எதிராக இன்று தாவாவ் சிறப்பு ஊழல் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்படும். அந்த சந்தேக நபர் ஈராயிரத்தி இருபதாம் ஆண்டில் லஞ்சம் பெறுவதற்காக நிர்வாக உதவியாளர் என்ற தனது பதவியை தவறாக பயன்படுத்தியதாக எம்ஏசிசி தகவல்கள் தெரிவிக்கின்றன. அந்த சந்தேக பேர்வழி கைது செய்யப்பட்டதை சபா எம்ஏசிசி இயக்குநர் டத்து எஸ் கருணாநிதி உறுதிப்படுத்தியதோடு ஈராயிரத்து ஒன்பதாம் ஆண்டின் எம்ஏசிசி சட்டத்தின் கீழ் அவர் குற்றம் சாட்டப்படுவார் என தெரிவித்தார்.
பள்ளி வேன் மோதி ஐந்து வயது சிறுமி உயிரிழந்த துயரச் சம்பவம் பாசிர் கூடாங் ஜலான் சூர்யா பண்டர் ஸ்ரீ அலாமில் உள்ள அச்சிறுமியின் வீட்டிற்கு முன் நேற்று காலை மணி பதினொன்று முப்பத்தைந்து அளவில் நிகழ்ந்தது. ஐம்பது வயதுடைய அந்த வேன் ஓட்டுநரான பெண் ஒருவர் பாலர் பள்ளிக்கு சென்று வந்த அந்த சிறுமியையும் அதன் ஆறு வயது சகோதரனையும் அவர்களது வீட்டிற்கு முன் இறக்கிவிட்ட போது இந்த விபத்து ஏற்பட்டது. அந்த சிறுமியின் சகோதரன் வேன் பின்னாலிருந்து அதனை கடந்து சென்றதை பார்த்தவுடன் வேன் ஓட்டுநர் வேனை எடுத்துள்ளார். அப்போது தனது சகோதரனை பின்தொடர்ந்து அச்சிறுமியும் வேன் முன் சென்ற போது அச்சிறுமியை வேன் மோதியுள்ளது. வேனிலிருந்து இறங்கிய அதன் ஓட்டுநர் இச்சம்பவத்தைக் கண்டு அச்சிறுமியின் தாயிடம் கூறியதோடு உடனடியாக மாசாயில் உள்ள சுகாதார கிளினிக்கிற்கு சிகிச்சைக்காக அச்சிறுமியை கொண்டு சென்றுள்ளார். எனினும் கடுமையாக காயமடைந்த அச்சிறுமி சிகிச்சையின் போது மரணமடைந்ததாக ஸ்ரீ ஆலாம் மாவட்ட போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் முகமது சொஹைமி ஈஷாக் தெரிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு சாலை போக்குவரத்து சட்டத்தின் நாற்பத்தோராவது விதி உட்பிரிவு ஒன்றின் கீழ் மரணத்தை ஏற்படுத்தும் அளவுக்கு கவனக்குறைவாக மற்றும் ஆபத்தாக வாகனம் ஓட்டியது தொடர்பில் இந்த விபத்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. சம்பந்தப்பட்ட அந்த வேன் ஓட்டுநர் விசாரணைக்கு உதவும் பொருட்டு கைது செய்யப்பட்டிருப்பதாக முகமது சுஹைமி கூறினார். தைப்பிங் கம்போங் பாரு கமுந்திங்கின் கம்போங் சுங்காய் ரந்திங்கில் நேற்று பிற்பகல் மணி இரண்டு ஐம்பது அளவில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தாறு பேர் தங்களது உடைமைகள் அனைத்தையும் இழந்தனர். இந்த தீ விபத்தில் எட்டு வீடுகளில் ஏழு வீடுகள் முற்றாக அழிந்தன. காலியாக இருந்த ஒரு வீடு சிறிய அளவில் சேதமடைந்தது. இந்த விபத்தில் எவரும் காயமடையவில்லை என பேராக் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறையின் நடவடிக்கை பிரிவுக்கான உதவி இயக்குநர் சபரோட்சி நூர் அகமது தெரிவித்தார். நேற்று மாலை மணி ஆறு ஐம்பத்தி ஏழு அளவில் தீ முற்றாக அணைக்கப்பட்டது. கமுந்திங், தைப்பிங், பாகான்ஸ்ராய், பத்துக்குராவ் ஆகிய இடங்களிலிருந்து வந்த ஐந்து தீயணைப்பு வண்டிகளைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இத்தீ விபத்திற்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது.
சபா தாவாவ் பாசேர் புத்தேவில் உள்நாட்டு வர்த்தகம் மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சின் அதிகாரிகள் கிடங்கு ஒன்றில் வைக்கப்பட்டிருந்த உதவித்தொகை பெற்ற நான்காயிரம் லிட்டர் டீசல் எண்ணெயை பறிமுதல் செய்தனர். இந்த சோதனையின் போது அந்த கிடங்கின் பாதுகாவலரான முப்பத்தோரு வயது ஆடவர் கைது செய்யப்பட்டதோடு ஒரு லட்சத்து நான்காயிரத்து ஐநூறு ரிங்கிட் மதிப்புள்ள டீசல் எண்ணெய் பறிமுதல் செய்யப்பட்டதாக உள்நாட்டு வாணிகம் மற்றும் வாழ்க்கை செலவினத்துறையின் சபா இயக்குநர் ஜார்ஜி அப்பாஸ் தெரிவித்தார். பிற்பகல் மணி இரண்டு இருபது அளவில் மேற்கொள்ளப்பட்ட அந்த சோதனையின் போது அங்கிருந்த பதினெட்டு தோம்புகளில் ஈராயிரம் லிட்டர் டீசல் இருந்ததோடு ட்ரெய்லர் டாங்கியிலும் மேலும் ஈராயிரம் லிட்டர் டீசல் இருந்ததையும் அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். கடந்த ஒரு வார காலமாக அதிகாரிகள் திரட்டிய உளவு தகவல் அடிப்படையில் அந்த கிடங்கில் சோதனை நடத்தப்பட்டதாக ஜோஜி அப்பாஸ் கூறினார்.
சுவாச பிரச்சனை, சளி, இருமலுக்கு உகந்த தீர்வு சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம். துளசி, கருஞ்சீரகம், கிராம்பு போன்ற மூலிகைகளால் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம் உங்கள் குழந்தைக்கு சிறந்த தேர்வு.
சிங்கப்பூரில் மரீனா சவுத் பியரில் ஈஸ்டர்ன் எங்கரேஜில் கப்பலை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்த போது நிகழ்ந்த விபத்தில் இருபத்தி இரண்டு வயதுடைய மலேசிய முக்குளிப்பாளர் ஒருவர் உயிரிழந்தார். அந்த தொழிலாளி சம்பவம் நிகழ்ந்த இடத்திலேயே இறந்ததாக சிங்கப்பூர் மனித ஆற்றல் அமைச்சின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். செவ்வாய்க்கிழமை பிற்பகல் மணி இரண்டு பத்து அளவில் நடைபெற்ற விபத்தில் முக்குளிப்புக்கு ஆதரவான படகில் சுழலி ஒன்றில் சிக்கிக் கொண்டதை தொடர்ந்து அந்த முக்குளிப்பாளர் இறந்தார். அவர் உடனடியாக சிங்கப்பூர் பெரிய மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதிலும் கடுமையான காயத்தினால் மரணமடைந்ததாக நேற்று சிங்கப்பூர் மனித ஆற்றல் அமைச்சு வெளியிட்ட அறிக்கை ஒன்றில் தெரிவித்தது. இந்த விபத்து குறித்து உடனடியாக விசாரணை நடத்தப்பட்டு வருவதோடு முக்குளிப்புக்கான அனைத்து நடவடிக்கைகளையும் அந்நிறுவனம் நிறுத்தும்படி சிங்கப்பூர் மனித ஆற்றல் அமைச்சு பணித்துள்ளது.
Just watch me! Keeping you and your loved ones safe indoors with Nano E X technology. Panasonic.